விருச்சிக ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசியில் ராசியாதிபதி செவ்வாய், பதினோராவது பாவத்துக்கு அதிபதி புதன் உடன் இருக்கிறார். அதனால் நீங்கள் தில்லு முள்ளு சாம தாம தண்ட பேதம் எல்லாம் செய்து பணம் சம்பாதிப்பீர்கள். குரு உச்சமாக இருந்து இந்த செவ்வாயும் பார்க்குறார். அதனால் கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது தில்லு முள்ளு பண்ணி பணத்தை சம்பாரிச்சிடுவீர்கள். நான் சார் தில்லு முள்ளு, ஆமாம், ஏதாவது வாக்கு சித்தி இருக்கு இல்லையா, புதனோட இருக்கார் இல்லையா, அதனால் எப்படியாவது பேசி பணம் சம்பாரிச்சிடலாம். அந்த தைரியம் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். பணம் வரும், பேர் புகழ் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நாட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சனியின் நிலைமையை பார்த்து ரொம்ப பயப்படாதீர்கள். சனியின் நிலைமையை பார்த்து ரொம்ப பயப்படாதீர்கள். ராகுவின் நிலைமையை பார்த்து ரொம்ப பயப்படாதீர்கள். நீங்கள் அரசியலில் இருந்தால் இந்த மாதம், போன மாதம்லாம் உயிர் தப்பி நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த மாதத்துலேருந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். நல்ல பதவி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் எல்லாமே இந்த மாதம் இருக்குது என்று சொல்லலாம். நின்று போன பணம் எல்லாமே வந்து சேரும்.